வணக்கம் நண்பர்களே. நேற்று இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு வழக்கம் போல் இந்தியாவே ஜெயிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வாசிம் அக்ரம், வக்கர் யூனுஸு, சோயப் அக்தர், அகிப் ஜாவித் இப்படி பயங்கரமான ஃபாஸ்ட் பவுலர் இருப்பாங்க. இந்தியா வந்து சார்ஜா விளையாட போனாலே ஏன்பா எப்பயும் பாகிஸ்தானை தோக்க தான் போகிறீங்க, இதுக்கு போய் விளையாடணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இப்போ நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. இந்தியா கிட்ட பாகிஸ்தான் வந்து மோதி எப்போ ஜெயிச்சானே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா நேற்று நிருபர்கள் கூட கேட்டிருக்காங்க சூரியகுமார் யாதவ்ட்ட, இது வந்து ரிவல்ரி வீக்கா அப்படின்னு. ஏற்கனவே அவங்கள்ட்ட 2 மேட்ச் நாங்கள் தோற்றுருந்து இப்போ 2 மேட்ச் ஜெயிக்கணும்னா கேட்கலாம், தொடர்ந்து நாங்கள் தானே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு எதுக்கு ரிவல்ரி வீக்குன்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை அசிங்கப்படுத்திட்டார். அது மட்டும் இல்லை, அந்த பாகிஸ்தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஃபர்கான் வந்து ஒரு 50 அடித்த உடனேயும் அந்த பேட்டை தூக்கிட்டு ஏதோ துப்பாக்கியை தூக்கி இராணுவத்தை நோக்கி உங்கள் விமானத்தெல்லாம் சுடுவேன் அப்படின்ற மாதிரி காமிச்சானா. பதிலுக்கு abishek sharma பிரம்மோஸ் ஏவுகணை மாதிரி 6 சிக்ஸு பொழந்து கட்டிட்டான். அதே மாதிரி நம்ம திலக் வர்மா 2 4 2 6 அசாட்டை போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிட்டாங்க. நேற்று வந்து abishek sharma செஞ்சுரி அடிக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி கில்லு வந்து ஒரு 50 போட வேண்டியது 3 ரனில் மிஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் விளாண்டாங்க. 100 ரன் பார்ட்னர்ஷிப் வேறு. நேற்று பார்ட் டைம் வந்த sivam dube 2 விக்கெட் எடுத்துட்டான். அதாவது பாகிஸ்தான் நினைப்பாங்க இந்தியா கிட்ட எவ்வளோ அடிச்சா தான் ஜெயிக்க முடியும்னு தெரியலையே அப்படின்னு. எவ்வளோ அடித்தாலும் திருப்பி அடிக்கிற அளவுக்கு இந்தியா வந்து பெரும் பேட்டிங் படையாக இருக்குது. அதனால் பாகிஸ்தானுக்கு இன்னொரு வாட்டி மூஞ்சில கறியை பூசி அனுப்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, போன ட்ரிப்பு கை கொடுக்காதனால பாகிஸ்தான் ரொம்ப ஆக்ரோஷமாக வருவாங்க, ரொம்ப டைட்டாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப ஈஸியாகவே மேட்ச் முடிஞ்சு போச்சு. இந்தியா வழக்கம் போல் அடித்து துரத்தி விட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல சுவாரஸ்யமான மேட்ச்சு. அவங்களுக்கு நம்ம பேட்ஸ்மேன் சரியான பதிலடி கொடுத்துட்டாங்க. பாகிஸ்தான் பவுலர் இப்போ அந்த தரம் இல்லை அப்படின்றத நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்த பதில் சந்திக்கலாம். நன்றி.